உங்கள் Homestay வியாபாரத்திற்கு ஒரு ஜிமெயில் கணக்கை உருவாக்கலாம். இதற்கு உங்கள் கணனியில் ஒரு நிலையான இன்டர்நெட் இணைப்பு இருப்பது அவசியமாகும். அடுத்து இணையத்தை அணுக பொருத்தமான பிரவுசரை திறந்து தேடல் பட்டியலில் ஜிமெயில் என தட்டச்சு செய்து தேடல் ஐக்கனை கிளிக் செய்வோம். அடுத்ததாக உங்களது திரையில் ஜிமெயில் அதிகாரப்பூர்வ வலைப்பக்கம் mail dot Google dot com தெரியும். அதை கிளிக் செய்யவும். மேலே வலது மூலையில் உள்ள கிரியேட் அன் அக்கவுண்ட் என்ற பொத்தானை கிளிக் செய்தால் உங்களுக்கு எந்த வகையான கணக்கு வேண்டும் என்கின்ற கேள்வியுடனான பக்கம் திறக்கும். அதற்கு for my work or business என்னும் இரண்டாவது விருப்பத்தை தேர்ந்தெடுக்கவும். அடுத்து உங்களின் மின்னஞ்சல் முகவரியின் வகைகளை தேர்ந்தெடுக்க வேண்டும். இங்கு இரண்டாவது விருப்பமான கெட் அ ஜிமெயில் அட்ரஸ் என்பதை தேர்ந்தெடுக்கவும். இப்போது கிரியேட் அ கூகுள் அக்கவுண்ட் என்னும் பக்கம் தோன்றும். இப்போது உங்கள் வணிகத்தின் முதல் பெயரை ஃபர்ஸ்ட் நேம் என்னும் இடத்திலும் கடைசி பெயரை சர்நேம் என்னும் இடத்திலும் உள்ளிட்டு நெக்ஸ்ட் பொத்தானை கிளிக் செய்யவும். பின்னர் உங்கள் பிறந்த திகதி மற்றும் பாலினத்தை உள்ளிட்டு மீண்டும் நெக்ஸ்ட் என்பதை கிளிக் செய்யவும். செலக்ட் your email address என தோன்றும் இத்திரையில் அவர்கள் பரிந்துரைக்கும் முகவரியை தேர்வு செய்யலாம். அல்லது create your own Gmail address என்னும் மூன்றாவது ஆப்ஷனிற்கு முன்னால் உள்ள வட்டத்தில் கிளிக் செய்து நீங்கள் விரும்பியபடி அதை கொடுத்து நெக்ஸ்ட் பொத்தானை கிளிக் செய்யவும். பின்னர் ஆங்கில எழுத்துக்கள், எண்கள் மற்றும் குறியீடுகளை பயன்படுத்தி உங்கள் கணக்கிற்கு வலுவான கடவுச்சொல்லை உருவாக்கவும். உங்கள் கடவுச்சொல்லை எழுதி வைக்க மறக்காதீர்கள். பாஸ்வேர்ட் மற்றும் கன்ஃபர்ம் ஆகிய இரண்டு இடத்திலும் உள்ளிட்டு நெக்ஸ்ட் என்பதை கிளிக் செய்யவும். உங்கள் கடவுச்சொல் தெரியும்படி செய்ய விரும்பினால் கீழே உள்ள ஷோ பாஸ்வேர்ட் பெட்டியை கிளிக் செய்யவும். உங்கள் தொலைபேசி எண்ணை வழங்குவதற்கான நேரம் இது. உங்கள் மொபைல் எண்ணை உள்ளிட்டு நெக்ஸ்ட் பொத்தானை கிளிக் செய்யவும். என்டர் your code என்று தோன்றும் திரையில் நீங்கள் வழங்கிய மொபைல் எண்ணுக்கு கூகுள் அனுப்பிய செய்தியில் உள்ள எண்ணை உள்ளிடவும். இப்போது நெக்ஸ்ட் பட்டனை கிளிக் செய்யவும். உங்கள் கணக்கின் பாதுகாப்பை மேலும் அதிகரிக்க ரிகவரி இமெயில் முகவரியை உள்ளிடும்படி கேட்கப்படுவீர்கள். அதற்கு உங்கள் தனிப்பட்ட மின்னஞ்சல் முகவரியை உள்ளிடலாம். உங்கள் கணக்கு தகவல் இந்த திரையில் தோன்றும். இப்போது நெக்ஸ்ட் பொத்தானை கிளிக் செய்யவும். இந்த திரையில் நீங்கள் விரும்பினால் கூகுள் பிரைவசி அண்ட் டேர்ம்ஸ் பக்கத்தை கவனமாக படித்து பக்கத்தின் கீழே சென்று தொடர I agree பொத்தானை கிளிக் செய்யவும். உங்கள் கணக்கை உருவாக்க இந்த தகவல் ஒப்புக்கொள்வது கட்டாயமாகும். இப்போது உங்கள் மின்னஞ்சல் கணக்கை வெற்றிகரமாக உருவாக்கிவிட்டீர்கள். எனது வாழ்த்துக்கள்.